திமுகவின் முன்னாள் தலைவரும் தமிழ்நாட்டின் முன்னாள் முதலமைச்சருமான மறைந்த கலைஞர் அவர்களின் 7ஆம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு போராளி ஓய்வதில்லை என்ற தலைப்பில் சென்னை கிழக்கு மாவட்ட திமுக சார்பில் தொடர் நிகழ்ச்சிகள் நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் சென்னை கிழக்கு மாவட்ட மருத்துவ அணி சார்பில் மாபெரும் மருத்துவ முகாம் மருத்துவ அணி தலைவர் செயலாளர் திரு சாந்தகுமாரி அவர்கள் ஏற்பாட்டில் சென்னை அம்பத்தூரில் சிறப்பாக நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் திமுக மாநில பொருளாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான திரு டி.ஆர். பாலு, சுகாதாரத்துறை அமைச்சர் திரு மா. சுப்பிரமணியன், சென்னை கிழக்கு மாவட்ட செயலாளர் திரு சேகர் பாபு, அம்பத்தூர் சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் திரு சாமுவேல் ஜோசப், மண்டல குழு தலைவர் திரு பி.கே. மூர்த்தி உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டு கலைஞர் அவர்களுக்கு நினைவஞ்சலி செலுத்தினர். இந்த நிகழ்ச்சியில் ஆயிரக்கணக்கான மக்கள் பயன்பெறும் வகையில் பல்வேறு மருத்துவ முகாம்கள், மருத்துவ பரிசோதனைகள் நடத்தப்பட்டன. இதனை சென்னை கிழக்கு மாவட்ட செயலாளர் திரு சேகர் பாபு அவர்களும் தமிழக மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு மா. சுப்பிரமணியன் அவர்களும் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு பல்வேறு ஆலோசனைகளை வழங்கினர். இந்த நிகழ்ச்சிக்கான அனைத்து ஏற்பாடுகளையும் சென்னை கிழக்கு மாவட்ட மருத்துவ அணி செயலாளர் திரு பொதுமக்களுக்கு சத்தான டானிக்குகள், மருந்து மாத்திரைகள் மற்றும் பழங்கள் உட்பட அனைத்தும் வழங்கப்பட்டன.
அம்மா, மீதி உள்ளவங்களும் அப்படியே உட்காருங்க. அப்படியே லைன்ல வந்துருங்க. ஒவ்வொருத்தரா கொடுத்துட்டு சீட்டு வாங்கிட்டு வாங்கிட்டு போகலாம்.
அம்மா, மீதி உள்ளவங்களும் அப்படியே உட்காருங்க. அப்படியே லைன்ல வந்துருங்க. ஒவ்வொருத்தரா கொடுத்துட்டு சீட்டு வாங்கிட்டு வாங்கிட்டு போகலாம்.